பாதை. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். இயேசுவே, உமது துன்ப பாதையை நினைவு கூர்ந்து நாங்கள் உம்மோடு இணைந்து நடக்க விரும்புகிறோம். எங்கள் வாழ்க்கையின் சுமைகளை ஏற்று செல்லும் சக்தியையும் துயரங்களில் உறுதியுடன் நிற்கும் மனப்பக்குவத்தையும் அளித்தருளும். எங்கள் மனங்களை மாற்றி உம்மை போல அன்பு, கருணை மற்றும் தியாகத்துடன் வாழ இந்த சிலுவை பாதை எங்களுக்கு உதவியாக இருக்க எங்களுக்கு உமது அருளை தந்தருளும். ஆமீன். என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்குரியவர் நீரே. என் பாவங்களால் உம்மை மனநோக செய்துவிட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனநொந்து வருந்துகின்றேன். உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொடுக்கின்றேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என்மேல் இரக்கமாயிரும். ஆமீன். முதல் நிலை, இயேசு மரண தீர்ப்பிடப்படுகிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். ஆண்டவரே, நீர் குற்றமற்றவராக இருந்தாலும் அநீதியான தண்டனையை ஏற்றுக்கொண்டீர். எங்கள் மீது பிறர் அநியாயமாக தீர்ப்பிடப்படும் போது உம்மை போல பொறுமையுடன் ஏற்றுக்கொள்ள உமது அருளை தந்தருளும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமேன். இரண்டாம் நிலை, இயேசு சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். இயேசுவே, நீர் எங்களது பாவங்களுக்காக அன்புடன் கனமான சிலுவையை நீர் ஏற்றுக்கொண்டீர். எங்களது சுமைகளை எமது பாவங்களின் பரிகாரமாக விசுவாசத்துடன் சுமந்து செல்ல அருள்தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமீன். மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறையாக விழுகிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். எங்கள் பாவங்களின் பாரம் உம்மை கீழே விழச் செய்தது. ஆனாலும் நீர் எழுந்து உமது பயணத்தை தொடர்ந்தீர். எங்களுக்கு வருகின்ற சோதனைகளிலும் பாவச் செயல்களிலும் விழுந்து விடாமல் எழுந்து துணிவுடன் பயணிக்க உமது அருளை தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமேன். நான்காம் நிலை, இயேசு தமது தாயை சந்திக்கிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர்.
இயேசுவே, நீர் சிலுவையை சுமந்து செல்லும்போது அதை கண்ட உமது தாயின் இதயம் துடித்தது. அவரது சந்திப்பு, உடன் இருப்பு உமக்கு தொடர்ந்து பலத்தை தந்தது. அன்னை மரியாவைப் போல நாங்களும் பிறர் துன்பப்படும் போது அவர்களோடு உடன் இருந்து அவர்களுக்கு ஆறுதல் தர அருள் தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமீன். ஐந்தாம் நிலை. இயேசுவின் சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். சீமோன் உதவி செய்ய கட்டாயப்படுத்தப்படுகிறார். ஆனாலும் அவர் ஆசீர்வதிக்கப்படுகிறார். மற்றவர்களின் சோதனைகளில் உதவ நீர் எங்களை அழைக்கிறீர். தயக்கமின்றி சேவை செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றவர்களின் சுமைகளை சுமப்பதில் நாங்கள் தாராள மனம் உள்ளவர்களாக இருக்க அருள் தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமீன். ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். இயேசுவே, வெரோனிகாவின் இரக்கச் செயல் உமக்கு ஆறுதல் அளித்தது. வெரோனிகாவைப் போல பிறர் துன்பப்படும் போது அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க நல்ல மனதை தந்திரலும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசத்துடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமேன். ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை தரையில் விழுகிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். இயேசுவே, சிலுவையின் பாரத்தால் நீர் மீண்டும் விழுந்தீர். ஆனால் சோர்வு அடையவில்லை. மீண்டும் எழுந்து தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற உமது பயணத்தை தொடர்ந்தீர். எங்கள் வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகளிலும் தோல்விகளிலும் மனம் தளர்ந்து விடாமல் உமது மீது நம்பிக்கை வைத்து எங்களது பயணத்தை தொடர்வதற்கு உமது அருளை தந்தருளும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமீன். எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். வேதனையில் துக்கமடைந்த பெண்களுக்கு நீர் ஆறுதல் அளித்தீர். துன்பத்திலும் மற்றவர்களை பற்றி நினைத்தீர். எங்கள் சோதனைகளில் நாங்கள் தன்னலமற்றவர்களாக இருக்கவும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நாங்கள் நம்பிக்கையை கொடுக்கவும் அருள் தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமேன்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை விழுகிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். சிலுவையின் பாரம் உம்மை நசுக்கியது. ஆனாலும் நீர் மீண்டும் எழுந்து நடக்கத் தொடங்கினீர். உமது பயணத்தை முடிப்பதில் விடாமுயற்சியுடன் நடந்தீர். எங்களது வாழ்க்கையில் சந்திக்கின்ற தோல்விகளிலும் போராட்டங்களிலும் மனம் தளர்ந்து விடாமல் உமது இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து பயணம் செய்ய அருள் தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமேன். 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை கழற்றுகிறார்கள். இயேசுவே, நீர் எங்கள் மீது கொண்ட அன்பினால் எல்லாவற்றையும் துறந்தீர். உமது ஆடைகளையும் களைய விட்டுவிட்டீர். எங்களது சுய நலத்தையும் சுய கௌரவத்தையும் விட்டுவிட நல்ல மனதை தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமேன். 11ஆம் நிலை. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக துன்பங்களை தாங்கினீர். எங்கள் வலியை உம்முடைய வலியுடன் இணைத்து சிலுவையில் அறையப்பட உம்மை கையளித்தீர். பிறர் வாழ்வு பெறும் பொருட்டு எங்களது வாழ்க்கையில் வருகின்ற சிலுவைகளை அன்புடன் சுமந்து உம்மை போல சிலுவையில் அறையப்பட அருள்தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தி அடைவார்களாக. ஆமீன். 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் இறக்கிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். இயேசுவே, உமது மரணம் எங்களுக்கு மீட்பை தந்தது. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அளவில்லா அன்பிற்கும் இரக்கத்திற்கும் அருளுக்கும் நன்றி இயேசுவே. இயேசுவே, உமக்கு விருப்பமில்லாத செயல்களை நாங்கள் செய்யாமல் இருக்க உமது அருளை தந்தருளும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமீன். 13ஆம் நிலை. இயேசுவின் உடலை அன்னை மரியாவின் மடியில் கிடத்துகிறார்கள். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர்.
அன்னை மரியா துயரமுடன் உயிரற்ற உமது உடலை தமது மடியில் தாங்கினார். இது இறைவனின் விருப்பம் என அமைந்த மனநிலையில் ஏற்றுக்கொண்டார். எங்களது வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களை உமது சித்தம் என்று ஏற்றுக்கொள்ள நல்ல மனதை தந்தருளும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தியை அடைவார்களாக. ஆமேன். 14ஆம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது திருச்சிலுவையால் நீர் எங்களை மீட்டருளினீர். இயேசுவே, உங்கள் அடக்கம் முடிவு அல்ல, இது ஒரு புதிய தொடக்கம், உயிர்த்தெழுதலை நோக்கிய ஒரு படியாகும். எங்கள் சோதனைகளில் மத்தியிலும் நம்பிக்கையை தளரவிடாமல் உமது உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை வைத்து வாழ அருள் தாரும் இயேசுவே. எங்கள் மேல் தயவாயிரும் சாமி, தயவாயிரும். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில் நித்திய சாந்தி அடைவார்களாக. ஆமேன். ஆண்டவரே, இந்த சிலுவை பாதையின் வழியாக உமது துன்பமும் மரணமும் எங்களுக்கு மீட்பளித்தது என்பதை நாங்கள் மனதார உணர்கின்றோம். எங்கள் வாழ்க்கையின் சிரமங்கள், துயரங்கள் மற்றும் சோதனைகள் மத்தியில் நாங்கள் மனம் தளராமல் உம்மிடத்தில் உறுதியாய் நம்பிக்கை வைக்க உதவி செய்தருளும். எங்கள் குற்றங்களை ஒப்புக்கொண்டு உம்மை முழுமையாக நம்ப அருள் தாரும். உமது உயிர்த்தெழுந்த மகிமையால் எங்களையும் புனிதமாக மாற்றி நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும் இயேசுவே. ஆமேன்.